ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பேர் இந்துவரதன். நான் ஒரு yoga trainer, pranic healer, foot reflexologist, face yoga complete பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம இன்றைக்கி என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலான்றது, என்ன ட்ரை பண்ணலான்றது பார்க்கலாம். எல்லாராலுமே நம்ம கண்டிப்பாக அதெல்லாம் செய்யலாம் இல்லையா? செய்வோம் இல்லையா? கண்டிப்பாக செய்வோம் இல்லை, செய்வோம், செய்ய வருவோம் அப்படின்ற மாதிரி நம்ம மனசுக்குள்ளே எப்பயுமே ஒரு சங்கல்பத்தை ஏற்படுத்திக்கணும். அப்பதான் வந்து இதெல்லாம் செய்வோம். கொஞ்சம் லேசினஸ் பட்டோம்னா நம்மளுக்கு எக்ஸசைஸ் பண்ண முடியாது. சரி, ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நான் பண்ற எக்ஸசைஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா உங்க வயிறு இதெல்லாமே நான் அப்டமெண்டெல்லாம் நல்லா ஸ்ட்ரைட், இப்படி குனியறது இப்படிலாம் இருக்கக்கூடாது, நல்லா ஸ்ட்ரைட்டாக இருங்க. உங்க ஹேண்ட்ஸை வந்து நல்லா இப்படி வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சு கையை மட்டும் அதே பொசிஷன்ல எப்படி திருப்பாம, ஹேண்ட்ஸை திருப்பாம அதே பொசிஷன்லயும் இப்படி ஒன் மேலே நமஸ்காரம் பண்ற மாதிரி அப்படி பண்ணுங்க. அப்படியே கீழே வாங்க. ஒன், அகெயின் அப்படியே மேலே நமஸ்காரம் பண்ற மாதிரி 2 3 4. இங்க உங்களுக்கு நாங்கள் 5 டைம்ஸ் பண்ணி காட்டுறேன். நீங்க வந்து இதையே வந்து ஒரு 20 ரெப்ஸோ இல்லை 30 ரெப்ஸோ பண்ணுங்க. பண்ணும்போது உங்களுக்கு நல்லா இந்த ஆர்ம்ஸுக்கு வந்து நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா தாடாசன். தாடாசன் மாதிரி நம்ம கையை இப்படி வச்சுக்கிறோம். தாடாசன்ல இது பண்ணும்போது அதே மாதிரி உங்களுக்கு இப்போ புதுசா இருக்கிறவங்களுக்கு எல்டர்ஸ்க்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப ஆரம்பத்துல நிலையில ஒரு வந்து இது பண்றதுக்கு அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இப்படி நல்லா வாழை ஒட்டி நல்லா செஞ்சுட்டு நல்லா இப்படி காலை நல்லா இப்படி ரைஸ் பண்ணிக்கலாம். நல்லா இப்படி ரைஸ் பண்றப்ப உங்களுக்கு பட்டை பாத்தீங்கன்னா இந்த பட்டர் இருக்கு இல்லையா, இந்த பட்டை உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கும். அதை சப்போர்ட் வச்சுட்டு நீங்க நல்லா கொஞ்ச நேரம் இந்த ரைஸ் பண்ணும்போது இந்த தலையில இருக்க கையில இருக்கிற அந்த பிளட் ஃப்ளோ எல்லாமே உங்களுக்கு கீழே போகும். அதே மாதிரி ரைஸ் பண்ணுங்க. அகைன் இதே பொசிஷன்ல அப்படியே போயிட்டு மேலே ரைஸ் பண்ணி சப்போர்ட்டுக்கு கொஞ்சம் வால் சப்போர்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பிகினர்ஸ் உங்களுக்கு செய்யற ஒரு மிடில் ஏஜ் ஓல்டேஜ் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது டக்குன்னு நிற்க முடியாது, சப்போர்ட் இருக்காது ஏஜ் பர்சனுக்குலாம். ஸோ இதை மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். கை கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ரெச்சஸ் பண்ற மாதிரி இருக்கும், இழுக்கும். இருந்தாலும் கொஞ்சம் நேரம் இருங்க, இல்லைன்னா கொஞ்ச நேரம் அப்படியே இருந்து எவ்வளவு நேரம் இருக்க முடியுமோ அவ்வளவு நேரம் இருந்துட்டு இது பண்ணுங்க.
கையை வந்து நீங்க எப்படி ஸ்ட்ரைட்டா வைக்கணும். எந்த ஒரு இது காரணமும் நீங்க வந்து கையை இப்படி லூஸா பெண்ட் பண்றதோ கூடாது. கையை ஒரு ஸ்டிக் இருந்தா எப்படி உங்களுக்கு நம்ம ஸ்ட்ரைட்டா இருக்குமோ அதே மாதிரி கையை வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கணும். ஹிப்ஸை மட்டும் நீங்க மேல பொசிஷன் போகும்போது ஹிப்பை மட்டும் வளைங்க, நல்லா இப்படிலாம் வரக்கூடாது. ஸோ நல்லா பாருங்க, அப்படியே தலையெல்லாம் வளையக்கூடாது, கொஞ்சம் ஸ்லைட்டா கை எந்த ஒரு எல்போ பெண்ட் பண்றது எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இப்படி பண்றப்ப உங்களுக்கு என்ன ஆகும்னா ஸ்ட்ரெச்சஸ் வந்து கீழே அப்படியே நல்லா கிடைக்கும். நிறைய நீங்க 5 to 10 times 20 times அப்படியே நீங்க வந்து பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். வச்சுக்கோங்க. கையை வந்து நல்லா இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நல்லா இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிட்டு காலை வந்து கொஞ்சம் லைட்டா வைடுன்னு வச்சுக்கோங்க. அப்பதான் பாருங்க, அப்படியே நீங்க வந்து ஸ்ட்ரெச்சஸ் இப்படி திருப்பங்க. சைட் போகும்போது உங்க லெஃப்ட் கால் வந்து கொஞ்சம் வளையட்டும், அப்பதான் நல்லா உங்க ஹிப்பு வந்து நல்லா வளையும். அதே மாதிரி இந்த பக்கம் ரைட்ல போகும்போது லெஃப்ட்டும், லெஃப்ட்ல போகும்போது ரைட்டும் உங்களுடைய கால் வந்து ட்விஸ்ட் ஆகணும். 4 5. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. லாஸ்ட் அண்ட் லிஸ்ட். கையை வந்து என்ன பண்ணணும், இப்படி வச்சுருங்க. அப்படியே ஸ்குவாட் பொசிஷன், சும்மா லைட்டா. இப்ப முடியாதவங்க என்ன பண்ணுங்க, ஒரு சேர் ஒரு ஸ்டூல், ஈவன் 1 மினிட். இப்போ முடியாதவங்க என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து இதே மாதிரி ஒரு ஆர்டினரி ஸ்டூல் உங்க வீட்டுல எப்படி எல்லார் வீட்லயும் இருக்கும், அப்படி இருக்கிறப்ப அழகா இப்படி உட்காந்து எழுந்திருக்கலாம். அழகா அப்படி உட்காந்து எழுந்திருக்கிறப்ப உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இந்த பாருங்க, உட்காந்து இதே 20 ரெப்ஸ் 50 நீங்க வந்து கண்டினியூஸா செய்யணுன்றது இல்லை, கொஞ்சம் நீங்க வந்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு, அதாவது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நீங்க வந்து நெக்ஸ்ட் ஒவ்வொரு லெவலும் நீங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் போகும்போது நல்ல ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் எடுத்துட்டு நீங்க போகலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம மூவ் பண்ணிட்டு இதே ஜென்ரலா செய்யறவங்க இப்படி ஹாஃப் ஸ்குவாட் மாதிரி நல்லா உட்கார முடிஞ்சவங்க நல்லா உட்காந்து எழுந்திருக்கலாம். ஸோ இந்த எக்ஸசைஸ் எல்லாம் நீங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. Thank you.